கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு நற்கந்தம். ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளும் வெட்கப்படுபவர்களுக்குள்ளும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் இந்த உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், வெளிச்சமாகி இருக்கிறீர்கள் என்றும், வெளிச்சமாக மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக கலங்கரை விளக்கமாயிருக்கிறீர்கள். மேலும் உலகத்துக்கு வாசனை வீசுகிற கிறிஸ்துவின் நற்கந்தமாகவும் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நற்கந்தமாக விளங்குவீர்களானால் அதனுடைய அர்த்தம் என்ன என்ற கேள்விக்கு, கர்த்தருக்காக நீங்கள் வாழ் வாழும் சாட்சியின் ஜீவியமே அந்த நற்கந்தம் என்பதையும், உங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமுள்ளதும் மாசற்றதும் கரைத்திரை அற்றதுமாய் இருக்குமேயானால் உங்களை காண்கிறவர்கள் உங்கள் மூலமாக கிறிஸ்துவை காண்பார்கள். அது வழியை ஏற்படுத்தும், ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவாய் இருக்கும், கிறிஸ்துவின் மந்தைக்குள் வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று பார்க்கிறோம். நற்கந்தத்துக்கு விளம்பரம் தேவையில்லை. நான் இங்கே இருக்கிறேன் வாருங்கள் என்று அதை பிரபலப்படுத்தி கொண்டு வருவதும் இல்லை. அதை அமைதியாக தன் வாசனையை பரமளிக்கும் போது அந்த நறுமணமானது அநேகரை இழுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மலரின் நறுமணம் வெகு தூரத்திலிருந்தே முகர்ந்து ஆயிரக்கணக்கான வண்டுகள் அதை நோக்கி பறந்து வரும். நீங்கள் கிறிஸ்துவுக்கென்று நற்கந்தமாய் ஜீவிப்பீர்களேயானால் உங்களுடைய வாய் பேசாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கை அநேகருடைய அநேகரை கர்த்தருக்குள் கிறிஸ்துவின் அன்புக்குள் ருசிக்கும்படி இழுத்து கொண்டு வரும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
இன்று கிறிஸ்துவர்களை குறித்த துக்கமான காரியம் என்னவென்றால், அநேகர் நறுமணம் வீசுவதற்கு பதிலாக துர்வாசனை வீசும் நிலையில் இருக்கிறார். அது எப்படி என்று பார்க்கும்போது, வாய் திறந்தால் பொய், லஞ்சம், உண்மையற்ற நிலைமை, துன்மார்க்கம், விபச்சாரம் மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமை, நற்செய்தியை இழந்து கர்த்தருடைய நாமம் புறஜாதிகளுக்கு மத்தியிலே தூசிக்கப்படுவதற்கு இடம் கொடுத்து இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக அநேகர் இடறி போய் இருக்கிறார். கிறிஸ்துவனா இப்படி செய்கிறான் என்று புறஜாதியர் கிறிஸ்துவ மார்க்கத்தையே இழிவாய் பேசுகிறார். நீங்கள் ரெண்டு கண்களால் மட்டுமே உலகத்தை பார்க்கிறீர்கள், ஆனால் உலகமோ உங்களை ஆயிர கண்களால் கவனித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நற்கந்தமாய் இருக்கிறீர்களா அல்லது துர்வாசனை வீசுகிறீர்களா இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை நிறுத்தி, ஆண்டவரே, நான் உமக்கென்று நற்கந்தமாய் வாசனை வீசுகிறவனா, அல்லது என் மூலமாய் உம்முடைய நாமம் தூஷிக்கப்படத்தக்கதாக துர்வாசனை வீசுகிறேனா என்று கேட்டு உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தரை உயர்த்தி மேன்மைப்படுத்துங்கள். எனக்கு அருமையானவர்களே, சாட்சி ஜீவியத்தையும் பரிசுத்தத்தோடு தேவ பக்தியோடு காத்து கொள்வதனால் நற்கந்தம் வீசப்படுவர்களாக இருப்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்குள் எப்போதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் முன்னேறி செல்வோம். தேவன் தாமே உங்கள் மூலமாய் மகிமைப்படுவாராக. ஆமென்.